எவ்வளோ சகிச்சுட்டு போகிறோங்க அதுல குடும்பத்தில் சண்டைன்னு வந்தது பார்த்தீங்களா ஆம்பளைங்க பார்த்தீங்களா சண்டை போட தெரியாது அவனுக்கு பேசவே தெரியாது இல்லை சார் இல்லை சார் ஜென்ஸுக்கு சண்டை போட தெரியாது என்ன பேசவே தெரியாது சண்டை ஆரம்பித்ததுக்கு முன்னாலேயே ஃபஸ்ட்டே எடுத்தவொடனே லாஸ்ட்டாக என்ன சொல்கிறேன்னு என்ன சண்டே ஆரம்பிக்கலண்ணா லாஸ்ட்டாக என்ன சொல்கிறேன்மா ஆனால் லேடிஸ் அப்படி இல்லைங்க அவங்க சாதாரணமாவே நல்லா பேசுவாங்க சண்டே சண்டேன்னு வந்துச்சு வச்சுக்கிங்கன்னா ரொம்ப நல்லா பேசுவாங்க அந்த கீமு கீபி எல்லாம் வந்துடும் அன்னைக்கு கூட நீங்க என்ன திக்னிக்கில் ஸ்கூட்டர் ஸ்டார்ட் பண்ணும்போதுன்னு நமக்கு பக்குமாக இருக்கும் நம்ம மைண்ட் வாய்ஸ் எப்படி வெளில கேட்டுதுன்னு அப்படிதாங்க ஒன்றும் பண்ண முடியாது எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் இப்போ ஒரு முப்பது முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னால் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சண்டைன்னா தம் சமூகம்னா புக்கெல்லாம் பார்த்துருக்கேன் இப்போ கதையிலலாம் படிச்சிருக்கேன் இப்போ இவர் வந்து ஹஸ்பண்ட் வந்து சாய்ந்தாலும் வரும்போது அரை கிலோ அல்வா ரெண்டு மழம் மல்லி போயிட்டு வந்து தாஜா பண்ணால் ஒய்ஃப் சரியாயிடும் இப்போல்லாம் எவ்வளவு பண்ணுறதில்ல ஏன் தெரியுமா அரை கிலோ அல்வா நானூறுபா விற்கிது ரெண்டு மழம் மல்லி நூறுரூவா விற்கிது ஐநூறுரூவாக்கு போய் இவ்வளோ காஸ்ட்லியாக போய் சரண்டாக வேறு விட்டுட்டான் பண்டிகை வரையும் அப்படியே தள்ளின்னு போயிடலான்னு செலவு மிச்சமாகும் ஆனால் புத்திசாலிங்க என்ன பண்ணுறான் சார் ஒன்றும் வாங்குது நேராக போகிறான் ஜன்னல் சதத்தில் படாதுன்னு கீழே கூட அப்படிதாங்க எல்லாமே அப்படி தான் சிலத்தில் வேறு வழி கிடையாதுங்க இந்த மனைவி குடும்பத்தோடு போவது மகிழ்ச்சின்னு சொல்கிறாங்க அது போய் பார்த்தவனுக்கு தெரியும் காரணம் தான் பரவாயில்லைங்க நான் டூ வீலரில் ஒய்ஃபை கூட்டின்னு போவேன் என்ன கஷ்டம் தெரியுமா அது கோயில் அதில் என்ன மகிழ்ச்சி வரும் ஒன்றும் வராது எனக்கு இந்த ஸ்கூட்டர் பார்த்தீங்களா அவன் வந்து என்ஜின் முப்பத்தஞ்சு கிலோங்க பின்னாடி வச்சுருக்கான் அது தவிர எழுபத்தஞ்சு கிலோ இப்போ நான் மொத்தமே நாற்பது கிலோ தான் முன்னால் வெறும் தகுடு ஸ்கூட்டர் ஸ்டார்ட் பண்ணி எங்கே நாடிக்குவோனு போயின்னு இருப்போம் நம்மள மனுஷன் நாங்கள் போயினே இருப்போம் எதிர் சைடில் அப்போ தான் ஒரு நாற்பது வயசில் அழகாக ஒரு லேடி போவாங்க நம்ம டக்குன்னு பிரேக்கை பிடிச்சி நமக்கு பொண்ணு பார்க்கும்போது இதெல்லாம் எங்க இருந்தது நினைப்போம் ஒரு நினைப்பு தானே அப்படியே போயின்னு இருக்கும்போது டக்குன்னு பின்னால் ஓய்வு ஆ இங்கே பாருங்களேன் இந்த கடையில் போட்டுருக்காங்க ஒன்று எடுத்தால் ஒன்று ஃப்ரீ ஒன்று எடுத்தால் ஒன்று ஃப்ரீ நான் சொன்னேன் இது உங்கள் அப்பா சொல்லியிருந்தால் பரவாயில்ல துணி கடக்கார அண்ணாச்சி சொன்ன என்ன பிரயோஜனம் அப்படிதாலும் ஒன்று எடுத்தாலும் காசு கொடுக்கணும்ல ஒன்றும் சார் மரியாதை கிடையாதுங்க கடை ஆண்கள் வந்து நம்ம தெளிவாக இருக்கும் நமக்கு இவ்வளோ தான் மரியாதைன்னா அவ்வளோதான் மரியாதை ஒன்றும் பண்ண முடியாது சார் டாக்டர் வாக்கிங் போ சொல்கிறாருங்க வீட்டில் வந்து அவங்கக்கிட்ட சொன்னேன் ஆஃப்டர் ஃபார்ட்டி யாராக இருந்தாலும் வாக்கிங் போகிறது பெஸ்ட்டு டாக்டர் சொன்னேன் நான் என் கிட்டே சொல்கிறேன் நாற்பதுக்கு மேலே வாக்கிங் பண்ணுமா நீயும் ஆகா என்ன என் நல்ல மனசுக்கு ஒன்றும் வராதுண்ணா அப்போ வாக்கிங் போகிறனா கெட்ட மனசா சார் போயிட்டேன் தான் தெரிஞ்சுது மெரினாவுக்கு போகிற நிறைய ஜென்ஸு சார் நாயை பிடிச்சின்னு வரோம் வாக்கிங்க்கிட்ட ஒருத்தர் கிட்டே கேட்டேன் என்ன சார் நாயை எடுத்துன்னு வரீங்க இது சௌகரியம் சார் கூட கூட பேசாது வழியில் சண்டை போடாது நமக்கே மூச்சு வாங்குச்சின்னா கூட நீ சிகரெட் நிறையா பிடிக்கிற அதனால தான் மூச்சு அதெல்லாம் சொல்லாது சார் அது இல்லாமல் இன்றைக்கி இவ்வளோ மொனை வாக்கிங் போனால் போதோன்னு நம்ம முடிவு பண்ணால் அதுவும் சரின்னு சொல்லிடும் சார் நான் கரெக்ட் நல்லா இருக்கேன்னு நாளில் நானும் கூட்டு வரேன் சார்ட்டு வண்டேன் வீட்டுக்கு வரேன் என் ஒய்ஃபு சோஃபாவில் போய் நான் எப்படி கண்டு முடினுக்கிறேன் பயந்துட்டேன் இல்லை திரும்பி தூங்குறியான இல்லை இல்லை தியானம்னா அப்போ தான் உண்மையிலே பயம் வந்தது சார் எப்போவுமே தியானம் இருந்ததுன்னா அமைதி வரும் தமிழ்நாட்டில் எப்போவாது தியானம் ஆனது தான் பிரச்சனையை சரியா என்ன பண்ணுறதுன்னே தெரியல எனக்கு என்னென்னா இப்போ உண்மையிலேயே தியானம் பண்ணுறாளா இல்லை சாயங்காலம் போட போகிற சண்டைக்கு வந்து பாயிண்ட் சேர்க்குறாளா ஒன்றும் புரியல எதுவாக இருந்தாலும் சரி மரியாதை என்பது நமக்கு கிடைக்கலனா விட்டுடணும் சார் டாக்டர் எங்கிட்ட சொல்றாரு ரெண்டு ரெண்டு நாள் தங்கிட்டு போங்க சுகர் குறைக்கணும்னு என் கிட்ட சொல்கிறேன் இருந்துட்டு போறியானுங்க நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு காசு தர டாக்டருக்கு ஃபீஸ் தர ஊசி போகிறதுக்கு நர்ஸ் வருது நான் எதுக்கு நான் என்னென்னா அனாவசமாக சண்டை வரும் இங்கே அப்பவே ஆஸ்பத்திரிலையே அனாவசமாக சண்டை வரும் டாக்டர் வந்துட்டு பெரிய டாக்டர் கிட்ட சொல்கிறான் சார் இவர் சாப்பாடு விஷயத்தில் நான் சொல்கிறத கேட்க தான் சொல்லணும் பொதுவாக டாக்டர் நம்ம சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு மாதிரி பொதுவா டாக்டர் இவர் நான் எது சொன்னாலும் கேட்க மாட்டார் டாக்டர் அப்படின்னு அந்த உடனே இடுப்பில் கையை வச்சுன்னு எஸ்வி ரங்காராவ் மாதிரி என்ன மிஸ்டர் சுந்தரம் ஒய்ஃப் சொல்றது எதுவுமே கேட்குது இல்லையாமே அவர் நம்ம அவங்க ஒய்ஃப் சொல்றது கேட்குற மாதிரி டே யாரா கேட்டோம் அதனால்தானே நல்லா இருக்கிறோம் நல்லா இருக்குதா அதனால தானே